அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி அஸ்ட்ராலஜர் மற்றும் ஏஎல்பி vaasthu நிபுணர் ரமேஷ், பெங்களூர்லேருந்து பேசுகிறேங்க. நம்மள போன வீடியோவில் வந்து இந்த அட்சய vaasthu பற்றின ஒரு அறிமுகம் நம்ம சின்ன வீடியோ போட்டிருந்தோம். அட்சய வா அட்சய வாஸ்துனா என்ன எப்படின்றது அதை பற்றி ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் மாதிரி கொடுத்துருந்தோம். அதாவது அதில் என்ன சொல்லியிருந்தோம்னா, எழுபத்தஞ்சு பர்சன்ட் வந்து ஜாதகம் பேசும், மீதி இருபத்தஞ்சு பர்சன்ட் தான் vaasthu பேசும். அதாவது ஜாதகம் தான் வந்து வாஸ்துவை வந்து முடிவு பண்ணும், ஜாதகம் தான் வாஸ்துவை வந்து இயக்கும் அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. அதற்கு சான்றா தான் வந்து இப்போ இந்த ஜாதகத்தை பார்ப்போம். இது வந்து ஒரு ஆணோட ஜாதகம் ஆச்சுங்களா. இந்த ஜாதகர்ல இந்த ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா அவரோட வீட்டு பிளானை பார்த்தீங்கன்னா அதில் எம்டி, அதாவது தலைவாசல் மெயின் டோர்னு போட்டிருக்கேன் பாருங்க. இந்த ஜாதகருக்கு இந்த தலைவாசல்னு சொல்ற மெயின் டோர் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தென்கிழக்குல இருக்கு. ஏன் வேற திசையில இல்லை? அதாவது இப்ப இந்த ஜாதகத்துல வந்து நம்ம ஒரு சில விஷயங்கள் தான் ஆய்வு பண்ண போறோம், எல்லாம் ஃபுல்லா நம்ம ஆய்வு பண்ணல. அதாவது ஜாதக ஜாதகம் தான் வாஸ்துவை இயக்கும் அப்படின்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள், ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள் மட்டும் ஆய்வு பண்ணுவோம். இந்த ஜாதகருக்கு ஏன் தலைவாசல் வந்து தென்கிழக்குல இருக்கு, ஏன் வேற திசையில இல்லை, வேற திசையில அமையலாம் இல்லையா, இவருக்கு ஏன் அமையல அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வீடுன்னு சொல்ற நாலாம் பாவ அதிபதி யாரு? செவ்வாய் பகவான். அவர் எங்க இருக்காரு? பத்தாம் வீடானா ரிஷபத்துல இருக்காரு. ரிஷபத்துல கூட யார் யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவானும் ஆஹ் தொழில்காரகனான சனி பகவானும் சுக்கிர பகவானும் இருக்காங்க. இந்த பத்தாம் வீடு வந்து நாலாம் வீட்டுக்கு ஏழாம் வீடா வரும். அதாவது பாருங்க, ஏழுன்றது கலசரஸ்தானம் மனைவி, ஏழுன்றது சூழ்நிலை, பத்துன்றது தொழில், செவ்வாய்ன்றது கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட், சுக்கிரன்னா பெண். அப்ப இந்த ஜாதகரோட மனைவி சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வேலை பார்க்குறாங்க, அதனால இவருக்கு வந்து இந்த வீட்டை வந்து அரசாங்கம் வந்து கொடுத்துருக்கு அப்படின்றது தெளிவா தெரியுது. உம் அக்னி மூலை, தென்கிழக்குன்றது அக்னி மூலை, சுக்கிர பகவானோட இடம். அப்ப ஒரு பெண்ணின் மூலம் தான் இவருக்கு வந்து இந்த வீடு அமைஞ்சிருக்கு. அதாவது சூழ்நிலை காரணமாக இந்த ஜாதகர் வந்து இந்த வீட்டுல வந்து இவருக்கு வந்து இந்த வீடு இந்த மாதிரி அமைஞ்சிருச்சு அப்படின்றது நம்ம ஜாதகத்தை வச்சு சொல்லிடலாம். இதே நம்ம கொஞ்சம் அட்வான்ஸ் லெவல் நட்சத்திர ரீதியாக ஆய்வு பண்ணும்போது வீடுன்னு சொல்ற நாலாம் பாவம் தொடர்புடைய புதன் பகவான் எங்க இருக்காருன்னா எட்டாம் வீடான மீனத்துல இருக்காரு. அப்ப பை டிஃபால்ட்டாவே இந்த ஜாதகருக்கு வந்து தென்கிழக்குல தலைவாசல் வந்துருச்சு. இந்த புதன் இருக்கும் எட்டாம் வீடான மீனம் வந்து பாத்தீங்கன்னா வீடுன்னு சொல்ற நாலாம் பாவத்துக்கு ஐந்தாம் வீடா வரும். அப்ப என்ன நிகழ்வு நடக்கும்னா, இந்த ஜாதகருக்கு சொந்தமா வீடு இருந்தா அந்த வீட்டுல போய் இருக்க முடியல அப்படின்ற ஒரு ஏக்கம் மனசுல போயிட்டு இருக்கும்.
இவருக்கு வீடு இருந்தாலும் அந்த வீட்டில் போய் வசிக்க முடியாது. சொந்த வீடு இருந்தாலும் அவரால் ஜாதகத்துல ஜாதகரால் சொந்த வீட்டில் வசிக்க முடியாது. அடுத்து இந்த கிச்சன் பார்த்தீங்கன்னா சுக்கிரன், சுக்கிரன்னா கிச்சன் வச்சுங்களா. சுக்கிரன் கூட யார் இருக்கா? சனி பகவான். சனி பகவான் யார்? கழிவு. அப்போ பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து இந்த கிச்சன் பக்கத்துலேயே டாய்லெட் இருக்கணுன்ற டாய்லெட் இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவர் வீட்லேயும் வந்து கிச்சன் பக்கத்துலேயே டாய்லெட் அமைஞ்சிருச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஆறாம் பாவத்தில் யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ராகு பகவான் இருக்கார். ராகுனா என்னதுங்க? பிரம்மாண்டம். உம் ராகுனா படுக்கை. இப்போ இந்த வீட்டோட வரவேற்பறை சொல்ற ஹால் பார்த்தீங்கன்னா பெருசா இருக்கு. ஏன்னா ராகுனா பிரம்மாண்டம். அதே மாதிரி இந்த ஹாலில் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டில் இருக்கும், அல்லது ஒரு திவான் மாதிரி போட்டிருப்பாங்க. ஆஹ் அப்படிதான் இருக்குன்றதை அவன் சொன்னார். சரி, இப்போ அடுத்த ஒரு விஷயமா இந்த பணம் அப்படின்னு சொல்றத தொடர்புடைய ஆஹ் குரு பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடம்னா தனுசுல இருக்காரு. ஓகே, ஆஹ் அதாவது அப்ப வீட்டிற்கும் ஜாதகருக்குமே வந்து இந்த குரு பகவான் சாதகமா இருக்காரு. அதனால பாத்தீங்கன்னா இவருக்கு வந்து இந்த பணத்தட்டுப்பாடுன்றது இருக்காது. அடுத்து ஆஹ் இன்னொரு விஷயம் பார்ப்போம். இந்த எட்டாம் இடத்துல வந்து புதன் பகவான், அதாவது வீட்டிற்கு ஐந்தாம் இடத்தில் புதன். அப்ப பூஜை அறை எங்க இருக்கும் இந்த ஜாதகருக்கு? பை டிஃபால்ட்டாவே பார்த்தீங்கன்னா வடக்க ஒட்டி வடகிழக்க பார்த்து இருக்கணும். அந்த பூஜை ரூம்ல வந்து பெருமாள் போட்டோ வந்து இருக்கும். இருக்கிற சாமி படங்கள்லயே சாமி போட்டோலயே பெருமாள் போட்டோ தான் பெருசா வச்சிருப்பாரு. அப்படியான்னு கேட்டா ஆமா அப்படின்னாரு ஜாதகர். ஏன் அப்படி சொன்னோம்? வடக்குன்றது புதன், புதன்னா பெருமாள். அப்ப பெருமாள் போட்டோ போய் டிஃபால்ட்டாவே அவர் வச்சிருப்பாரு. சரி, எப்படி பெருமாள் போட்டோ வந்து பெருசா இருக்குன்னு சொன்னோம்? பூஜை அறை சரியாக வடக்குல இருக்கு வச்சுங்களா. இந்த வீட்டிற்கு வடக்குன்றது புதன். அப்ப பை அப்ப என்ன பண்ணுவாங்க, ஆஹ் தெரிஞ்சோ தெரியாம அறியாமலே புதன் பெருமாள் போட்டோ பெருசா வந்துடும் இருக்கு, இவரோட வீட்டை வந்து அமைஞ்சிரும். அப்ப என்ன இந்த வீட்டுக்கு வந்து யோகம் இருக்கு. அதாவது பூஜாரி சரியான வடக்குல இருந்து வடகிழக்க பாக்குறதுனால இந்த வீட்டுக்கு ஆட்டோமேட்டிக்கா யோகம் வந்துருச்சு. சரி, வீட்டுக்கு சாதகமா இருக்கு, ஆனால் ஜாதகருக்கு எட்டா வருதே, இது ஜாதகருக்கு சாதகமா இல்லையே, அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம அட்சயலக்ன பத்ததியில என்ன சொல்லிருக்காங்க நம்ம குருநாதர், ஜாதகருக்கு எட்டு தொடர்புடைய நிகழ்வுகள் எது இருந்துச்சுன்னா எரிப்பதுதான் சிறந்த பதி பரிகாரம்னு சொல்லியிருக்காரு. பூஜை நம்ம என்ன பண்ணுவோம்? விளக்கேற்றுவோம். விளக்கேற்றுறதுன்னா என்னதுங்க? எரிக்கிறது. அப்ப ஆஹ் அதுலயே வந்து பாருங்க, ஆஹ் அதுவே வந்து இந்த விளக்கேற்றுறதே ஒரு பரி பரிகாரமா ஆகி இந்த ஜாதகருக்கு வந்து நன்மைகளை தருது.
இப்படி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த தென்கிழக்குல தென்கிழக்கு மூலையில வாசல் இருக்கு இல்லைங்களா, இந்த ஜாதகரோட வீட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இவர் வீடு வந்து ஒன்றே தெரு முனை வீடாக இருக்கணும். அதாவது இவர் வீடு ஒரு ரெண்டு வீடு தள்ளி ஒரு கார்னர் அல்லது ஒரு ரோடு, கார்னர் ரோடு, அது மாதிரி வளைஞ்சு போகிற ரோடு, ரெண்டு ரோடு மீட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவும் கூட இந்த ஜாதகத்தில் வருது ஆச்சுங்களா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து பன்னெண்டுல இருக்காரு ஆச்சுங்களா. அப்போ என்ன பண்ணுவார் இந்த ஜாதகருக்கு வருமானம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா அலைச்சல் மூலம் வருமானம். இவரும் பார்த்தீங்கன்னா டெய்லி ஆஃபீஸ்க்கு டிராவல் பண்ணி வருமானம் ஈட்டுறாரு. அதே மாதிரி எவ்வளோ துல்லியமாக வருது பாருங்க. ஸோ நம்ம இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான். அடுத்தடுத்து நம்ம ஒரு வீடுகளில் வந்து எப்படி ஆய்வு பண்ண போகிறோம், அந்த வந்து ஒரு வீட்டுக்கு வந்து வாஸ்து பார்க்கும்போது அந்த வீட்டை அந்த வீட்டு ஓனரின் பர்மிஷனோட நம்ம வீடியோ எடுத்து நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். இப்போ வந்து போன வீடியோவில் வந்து வாஸ்து என்னன்ற ஒரு இன்ட்ரடக்ஷன், இந்த வீடியோவில் வந்து ஜாதகம் வந்து எப்படி வாஸ்து இயக்க இயக்குது அப்படின்றது தான் இந்த உதாரணம். ஸோ நம்ம அட்சய லக்ன பத்ததி மூலம் நம்ம ஜாதகத்தை வச்சே வந்து அந்த ஜாதகரின் வீடு, அந்த வீட்டோட அமைப்பு, வீட்டு உள்ள என்னென்ன மாதிரி நிகழ்வுகள் நடக்குது, ஜாதகருக்கு சாதகமாக இருக்கா இல்லை ஜாதகர் அழுத்தமாக இருக்காரா போன்ற எல்லா விஷயங்களும் வந்து நம்ம அட்சய லக்ன பத்ததி வாஸ்து மூலம் துல்லியமாக சொல்ல முடியும். இப்படிப்பட்ட அற்புதமான அட்சய லக்ன பத்ததி என்னும் ஜோதிட முறையும் ஏஎல்பி அட்சய லக்னம் பத்ததி வாஸ்து முறையும் கண்டுபிடித்த எனதருமை குருநாதர் திரு பொதுவுடை மூர்த்தி ஐயாறுக்கும் என கற்பித்த அனைத்து ஆசான்களுக்கும் இறைவனுக்கும் பிரபஞ்சத்திற்கும் நன்றி, என் குலதெய்வத்திற்கும் நன்றி. மீண்டும் வேற ஒரு ஜாதக ஆய்வில் சந்திப்போம். வணக்கம், வாழ்க வளமுடன்.